கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா?
தெரியுங்க ஐயா.
கதையை யாராவது ஒருத்தர் நல்லா தெரிஞ்சவங்க வந்து சொல்லுங்கள். கரெக்டாக நீங்கள் சொல்லுங்கள். யாருக்கு? அஞ்சாவது வகுப்பு மாணவர் யாராவது சொல்லுங்கள். யாருக்கு அந்த கதை உங்களுக்கு தெரியுமோ அதை சொல்லுங்கள். சொல்லுங்கள்.
ஒரு ஊர் ஒரு ஊர்ல ஒரு
இப்படி முன்னாடி வந்துருமா, இங்கே வா. மைக்கு, அவங்க மைக் இருக்குதா?
ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சாமா. அந்த காக்கா வந்து
எல்லாருக்கும் கேட்குதா உங்களுக்கு?
அந்த காக்காக்கு
பேர் என்னம்மா? பேர் சொல்லு. சத்தமாக சொல்லு.
தாரண்யா.
யாருமே உங்களுக்கு காக்கா பாட்டி கதை சொல்ல போகிறாங்க.
ஒரு ஊர்ல ஒரு காக்கா இருந்துச்சாமா. அந்த காக்காவுக்கு வந்து காது இருந்துச்சாமா. அதனால எங்க இருந்தாலும் தேடி பார்த்துச்சாமா. ஒரு இதில் வந்து தண்ணி இருந்துச்சாமா. அப்போ வந்து அது வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சாங்க.
அந்த கதை இல்லைப்பா, நல்ல கதை, அப்புறம் பேசு. போயிருமில்ல, அந்த கதை யாருக்கு தெரியும்? சொல்லு, அங்கேருந்தே சொல்லு.
ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வந்து வடை சுட்டுட்டு இருந்தாங்களாம். அப்ப வந்து எண்ணெய் பத்தலைன்னு அந்த பாட்டி வந்து எண்ணெய் எடுக்க போனாங்களாம். அப்ப வந்து மரத்துல ஒரு காக்கா வசிச்சுச்சாமா. அப்ப வந்து அந்த காக்கா வந்து வடையை தூக்கிட்டு போய் மரத்துல உட்காந்து சாப்பிட்டுச்சாம். அந்த அப்போ பாட்டி எங்க வடைய காணோன்னு சொன்னாங்களாம். அது மேலே உட்காந்துருச்சு. அப்போ ஒரு நரி வந்துச்சு. ஐயோ எனக்கு பசிக்குதுன்னு சொல்லிச்சாம். காக்கா வந்து நரி வந்து காக்கா கிட்ட சொல்லிச்சான், எங்க உனக்கு பாட்டு பாட தெரிஞ்சா பாடுன்னு சொல்லிச்சான். அப்போ வந்து அது வாயில இருந்த வடை வந்து கீழே விழுந்துருச்சான். காகமே நீ ஏமாந்துட்டியா அப்படின்னு நரி சொல்லிச்சான்.
சரி, போதும் போதும் போதும். சரி, இதுக்கப்புறம் அதே காக்கா கதை தொடரும். அந்த கதை யாருக்கு தெரியும்? ஆசிரியர் சொல்லுங்க. ஆசிரியர் யாராவது சொல்லுங்க. அதோட பழைய கதை, நான்லாம் படித்த கதை இது. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி படிக்கிற பசங்க படிக்கிற கதை வேறு. அது யாருக்கு தெரியும்? ஏன் நம்ம தெரியாதா? ஓகே, வேறு யார் இருக்கீங்க? 3 பேர் தான் இருக்கீங்க. யாருக்காவது கதை தெரிஞ்சால் வர அங்கே போய் நின்றுட்டாங்க ஒருத்தர்.
இருந்துச்சாமா. ஒரு இதில் வந்து தண்ணி இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் தண்ணி தான் இருந்தனால அது போய் கல் போட்டு கல் போட்டு அப்படியே அந்த தண்ணி வந்து குடிச்சிருச்சாம்.
கல் போட்டால் என்ன ஆகும்? இரு, நீ குடத்துல தண்ணி குறைவாக இருக்குது, கல் போட்டால் என்ன ஆகும்? கல் நிரம்பும்போது தண்ணி மேலே வந்துடும். அப்போ தண்ணி குடிச்சிட்டு போயிடும். இதில் என்ன புரியுது உங்களுக்கு? புத்திசாலித்தனமாக நடந்துக்கணும்னு புரிஞ்சுக்கணும். புரியுதா? வடையை தூக்கிட்டு போயிடும். நரி வந்து நான் காக்கா ஏமாற்றி நிறைய வடையை தூக்கிட்டு போயிடும். இதெல்லாம் 50 வருஷத்துக்கு முன்னாடி காக்கா. அதுக்கப்புறம் ஒரு 30 வருஷம், 20, 10 வருஷம் வச்சுக்கோ. 10 வருஷத்துக்கு முன்னாடி காக்காலாம் அப்போ என்ன பண்ணுச்சுன்னா, இந்த காக்கா வந்து பாட்டி வடை சுட்டிருப்பாங்க. அவ தண்ணி எடுத்துகிட்டு போக வருவாங்க. போகிறப்ப இப்போ காக்கா திரும்பி போய் வடையை எடுத்துகிட்டு போய் மரத்தில் உட்காந்துக்கும். இந்த நரி பார்த்துட்டே இருக்கும். நரி பார்த்துட்டு இருந்துட்டு அது வந்து பாட்டிகிட்ட திருட போக முடியாது. ஏன்னா பாட்டிட்டோன்னா நரி பெருசாக இருக்கும்ல, அதனால் தறி எடுத்து முடுக்கி விட்டுருவாங்க. ஆனால் அது என்ன பண்ணுது, இந்த காக்கா கிட்ட போய், காக்கா நீ ரொம்ப அழகாக இருக்க, உன் குரல் ரொம்ப நல்லா இருக்குது, நீ ஒரு பாட்டு பாடுன்னு சொல்லும். அது காக்காய்க்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். ஏன்னா நம்ம காக்கான்னா யாரையும் மதிக்க மாட்டோம்ல, அதனால் ரொம்ப சந்தோஷமாயிரும். நல்லா பாடுற, உன் குரல் அழகாக இருக்குதுன்னு சொன்னோன்னே. பாடும்போது சரி, நான் பாடும்போது என்ன செய்யும்? வாயை திறந்து கீழே விழுந்துருமில்ல, இது என்ன செய்யும்? காக்கா என்ன பண்ணும்? இந்த வடையை மரத்தில் உட்காந்துருக்குல்ல, மரத்தில் வச்சு கால் கடியில் வச்சுக்கும். தன்னுடைய கால் கடியில் வச்சு வடையை பிடிச்சிக்கும். சொல்கிறது புரியுது எப்படி பிடிக்கும்னு? உட்காந்துருக்குல்ல, வடையை காலில் வச்சு கடையை காலில் மிதிச்சுக்கும். காலில் மிதிச்சுட்டு இப்போ நரிகிட்ட சொல்லும், நீ வந்து காலங்காலமாக எங்களை அப்படியே ஏமாற்றிட்டு இருக்கிற, எங்கள் முன்னோர்களெல்லாம், எங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் ஏமாந்துருப்பாங்க, இப்போ நாங்களாம் ஏமாற மாட்டோம், நீ போயிடு, நான் காக்கா உனக்கு வடையெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லி இது காக்கா வந்து வடையை சாப்பிட்ரும். இது வந்து 30 10 15 வருஷம் முன்னாடி கதை. வளர்ச்சி சொல்கிறேன். முதல்ல 50 வருஷம் முன்னாடி காக்கா, இது வந்து 30 வருஷம் முன்னாடி காக்கா, இப்போ ஒரு 10 வருஷம்னு வச்சுக்க. இப்போ நீங்களாம் இந்த அடுத்த கதையை கற்றுக்கணும். பாட்டி வடை சுட்டுட்டு இருப்பாங்க, காக்காய்க்கு பசிக்கும். பாட்டி வயசானவங்க தானே, கஷ்டப்பட்டு போய் விறகுலாம் எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுத்துகிட்டு போவாங்க, விறகுலாம் எடுத்துகிட்டு வர போவாங்க. இந்த காக்கா என்ன செய்யும், பாட்டி நீங்கள் இங்கே உட்காந்துருங்க, நான் உங்களுக்கு வடை சுடுறதுக்கு சுள்ளியெல்லாம் போய் விறகு பொறுக்கிட்டு வரேன். காக்கா சுள்ளி பொறுக்கிட்டு வரும்ல, சின்ன சின்ன குச்சி பொறுக்கிட்டு வரும்ல, பார்த்துருக்கீங்களா? நான் அது மாதிரி சுள்ளி பொறுக்கிட்டு வந்து நான் உங்களுக்கு அடுப்பு மூட்டுறதுக்கு நான் விறகு கொடுத்துட்றேன், எனக்கு நீங்கள் அதுக்கு பதிலா ஒரு வடை கொடுங்கன்னு கேட்கும். புரியுதா? இதுக்கு என்ன அர்த்தம்?
இந்த காக்கா திருடிட்டு போயிடுது. இந்த காக்கா வந்து பாட்டிக்கு உதவி பண்ணி உழைச்சி ஒரு வடையை சம்பாதிக்குது. அதை எடுத்துகிட்டு போய் மரத்தில் உட்காந்து பாட்டி கொடுப்பாங்க, போய் மரத்தில் போய் உட்காந்து சாப்பிட்டுருக்கோம். இந்த நரி வரும். நரி வந்தோடனே என்ன செய்யும்? முதல்ல மாதிரியே நீ ரொம்ப அழகாக இருக்க, ஒரு பாட்டு பாடு அப்படின்னு கேட்கும். அதை நான் முதல்ல சொல்லிட்டேன்ல. முதல்ல ரெண்டாவது 30 வருஷம் முன்னாடி காக்கா என்ன பண்ணுச்சு? நான்லாம் ஏமாற மாட்டேன், இப்போ நான் புத்திசாலி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லும். இந்த காக்கா என்ன பண்ணும்? வடையை கீழே போட்டுரும், வேணுன்னே போட்டுரும். இந்த நரி வந்து எடுக்க வருமில்ல, காக்கா என்ன பண்ணும்? காக்காயினுடைய பழக்கம் என்ன? ஒரு தீனி கிடச்சதுன்னா, ஒரு உணவு பண்டம் கிடச்சுன்னா எல்லாரையும் கூப்பிட்டு காக்கான்னு கத்தி எல்லா காக்காயும் வர வைக்கும். தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் ஏதாவது ஒரு உணவு வச்சுங்க, ஏதாவது எலி செத்து கிடந்துச்சுன்னா அது எதாக இருந்தாலும் எல்லா காக்காயும் கூப்பிட்டு தான் சாப்பிடும். அதனால் காக்கா மாதிரி நம்ம எல்லோரும் கூட்டமாக ஒற்றுமையாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த காக்கா என்ன பண்ணும்? சத்தம் போடும். எல்லா காக்காயும் வந்துடும். ஒரு 100 காக்கா வந்துடும். 100 காக்காய் வந்தோன்னா எல்லாம் நரியை பிடிச்சி கொத்த ஆரம்பிச்சிடும். ஒரு 100 பேர் சேர்ந்து ஒருத்தர் போட்டு அடித்தா எப்படி இருக்கும்? அவன் தப்பிக்க முடியாதுல்ல. அந்த நரி என்ன சொல்லும்? ஐயோ என்னை விட்டுருங்க, சாகடிக்காதீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் இனிமேல் உழைச்சே சாப்பிட்டுக்கிறேன், என்னை விட்டுருங்கன்னு சொல்லும். விட்டு போயிடும். இதில் என்ன நீங்கள் இதில் என்ன அடுத்தடுத்த நீதி என்னென்னா, முதல்ல காக்கா வந்து ஏமாற்றி வடை சாப்பிட்டுச்சு. நரி அதே மாதிரி காக்கா ஏமாற்றி வடை சாப்பிட்டுருச்சு. ரெண்டாவது காக்கா என்ன பண்ணுது? நான் உழைச்சி அந்த உழைப்புக்காக கூலி வாங்குது வடையை. என்ன நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம வந்து யார்கிட்டையும் ஏமாற்றியோ ஓசியாக வாங்கக்கூடாது. நம்ம உழைச்சி நம்ம உழைப்பில் சம்பாதிச்சு நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கருத்து. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அடுத்த காக்கா என்ன பண்ணுது? அதே மாதிரி செய்து நரி வந்து வடை கேட்டோடனே அது வந்து வடை உள்ள கீழே போட்டுருது. இந்த நரி போட்டோடனே இதுக்கு சத்தம் போடுது இல்லை, எல்லா காக்காயும் வந்து கொத்தி அதில் வடையை நரிக்கு ஓடி போயிடும் வடையை போட்டு. அதுக்கு எப்படின்னா, நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய முடியும். நீங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கலாம், நரி பெருசாக இருக்கும், காக்கா சின்னது, நரி பெருசு. அதனால் ஒரு காக்கா போய் நரி பிடிச்சி கடிக்க முடியாதுல்ல. ஒற்றுமை எல்லா காக்காயும் கூப்பிட்டு அந்த நரி அடித்து விரட்டிட்டு அந்த வடையை எடுத்துரும். அப்போ என்ன, நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா ஒரு காரியத்தை நல்லா சாதிக்கலாம். உங்களுக்கு வலிமைங்கிறது ஒற்றுமையே வலிமைன்னு வந்து இது வரும். இப்போ கதை அதுதான். நீங்கள் உழைக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், அப்போ தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாங்கிறது தான் கதை. சரி, இவ்வளோதான் இந்த நரிக்க நாய்க்க காக்கா பாட்டி கதை இவ்வளோதான்.
சரி, இப்போ கதை கேட்டீங்கல்ல, கடைசி கதையில் என்ன சொன்னேன், என்ன கருத்து சொன்னேன், அதை யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். கதை புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. நான் கடைசியில் ஒரு கருத்து சொன்னேன்ல, யாரா சொல்லுங்கள், புரிஞ்சுதா? உங்களுக்கு தெரியும். நான் என் கேள்வி உங்களுக்கு புரியல நினைக்கிறேன். நீ சொல்லு
சொல்லு, இனியா சொல்லு.
சொல்லு.
உழைச்சி சாப்பிடணும்.
ஆ சரி, ஆ சரி சரி. அப்புறம்
யாருக்கும் ஏமாத்தக்கூடாது.
அது ஒரு கருத்து. அப்புறம் ரெண்டாவது, அப்புறம் வேறு யாரும் சொல்லுங்கள். பரவாயில்ல, நல்லா ஒரு கை தட்டுங்க பாப்பாவுக்கு. ம். அருமை அருமை. பேர் என்னதுங்க? ஐயா. இந்த கணக்கம்பாக்கத்துலேருந்து வராங்க.
கொம்பு கால்.
ரொம்ப பாளையமா. இன்னொரு கருத்து என்ன சொன்னேன் நான்? அடுத்தது, நீங்கள் வந்து சின்ன ஆளாக இருந்தாலும் பெரிய ஆளாக இருந்தாலும் உங்களுக்கு வலிமை சத்து இல்லைன்னா கூட நீங்கள் 10 பேர் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக இருந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய நம்ம தோக்கடிச்சிடலாம், நம்ம ஜெயிச்சிடலாம். அதனால் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்குன்னு சொன்னேன்ல. காக்கா எல்லா காக்காயும் சேர்ந்தா நிறைய துரத்துச்சு. புரியுதா நான் சொல்கிறது? அதனால் ஒற்றுமையாக இருக்கணும். நம்ம ஒற்றுமையை வலிமைன்னு ஒரு கருத்து சொன்னேன். நமக்குள்ளே அடிச்சக்கூடாது. நமக்குள்ளே அடித்து பிரிஞ்சு போனோம்னா வெளியிலேருந்து வந்த ஆளுங்க நம்மளை ஏமாற்றி நம்ம சொத்தை பிடிங்கிட்டு போயிடுவாங்க. அதுதான் அதனுடைய கருத்து. சரி சரி, நீங்கள் யாராவது ஒரு கதை சொல்லுங்க பார்க்கலாம்.
கதை சொல்லட்டா?
ஆமாங்க பாட்டிமா.
குப்பை மேடும் ஒரு சேவலும் கதை சொல்லட்டா? ம்? ஒரு பெரிய குப்பை மேடு இருந்துச்சு. பெரிய குப்பை மேடு இருந்துச்சான். அதில் குப்பையை கிளறிக்கிட்டே ஒரு சேவல் டெய்லி இருக்குமா. ஒரு வைரக்கல் அதில் கிடந்திருக்குது. அதை காலால் கிளறி கிளறி தள்ளி விட்டுருச்சு. அந்த சேவலுக்கு தேவை தானியம்தான், பொறுக்கி சாப்பிட்டுட்டு இருக்கு. அது தள்ளி விடவும் அந்த வைரக்கல் வந்து சிரிக்குதான் இதை பார்த்து, என்னோடய மதிப்பு தெரியாமல் நீ தள்ளி விடுறியா அப்படின்னு. அது கண்டுக்காமல் அது ஆட்டுக்கு தானியத்தை பொறுக்கி சாப்பிட்டு இருக்கையில் அப்போ ஒரு ஆடு வருது. அதுவும் காலால் தள்ளி விட்டுட்டு அது ஆட்டுக்கு பாதையில் போய்கிட்டு இருக்குது இலையில சாப்பிட்றதுக்காண்டி. அப்புறம் அதையும் பார்த்து, என்ன என்னைய பார்த்து நீ தள்ளி விட்டு போகிற அப்படின்ட்டு இது சிரிச்சுக்கிட்டே கம்முன்னு இருந்துருச்சு. ஒவ்வொரு விலங்குகளாக வர வர இது என்ன நம்மளை யாருமே கண்டுக்க மாட்றாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபமாக அப்படியே பார்க்குது எல்லாரையும். அப்புறம் அந்த சேவல் கேட்குது, இப்போ புரியுதா உனக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு? வைரக்கல்லாக இருந்தாலும் எங்களுக்கு நீ யூஸ் ஆக மாட்டே. எங்களுக்கு அவங்கவுங்களுக்கு என்ன தேவை? ஆடுக்கு இலை தேவை, மற்ற விலங்குகளுக்கு அதுக்கு தேவைகளை சாப்பிடுவாங்க. நீ எங்களுக்கு என்ன பிரயோசனப்படுவ? ஒன்றும் பண்ண மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேவல் வந்து எங்களுக்கு தேவை வந்து உணவு மட்டும்தான், அதனால் நீ பேசாமல் எங்கே இருக்கணுமோ அங்கே போய் இரு அப்படின்னு சொல்லிச்சாமா. அந்த வைரக்கல் ரொம்ப வெக்கப்பட்டுருச்சான். ஆனால் இங்கே வந்து இருந்து இதுக்கடையெல்லாம் நம்ம பேச்சு வாங்குறோமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையை குனிஞ்சிட்டு பேசாமல் போயிருச்சாமா. சேவல் வந்து நல்லா அதுக்கு புத்தி சொல்லி விட்டுருச்சாமா. எங்களுக்கு ஒரு தானியம் மட்டும் இருந்தால் எனக்கு போதும், நீ எனக்கு தேவையில்லை போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருச்சாமா. அதுதான் அந்த கதை, அவ்வளோதான்.
தாயம்மா அருமையான கதை சொன்னாங்க. அந்த வைரக்கல்லுக்கே இன்னொரு கதை சொல்கிறேன் நான். இந்த வைரக்கல் வந்து இந்த கோழி முழுங்கிருச்சு, தானியம்னு நினச்சிட்டு முழுங்கிருச்சு. அதுக்கு தெரியாது, அது சின்னதாக இருக்கும் பெருசாகவும் இருக்கும். அது என்ன நீங்கள் கோழி உங்களுக்கு எப்படி புரியும்? கோழி வயிற்றுல கல் இருக்குது தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? உங்களுக்கு பெரியவங்களுக்கும் தெரியாதா? கோழி சாப்பிடுது இல்லை, அது கொத்தி கொத்தி சாப்பிடும்போது சின்ன சின்ன கல்லெல்லாம் சேர்த்து முழுங்கிடும். தானியத்தை மட்டும் அன்னப்பறவை மாதிரி அது பிரித்து எடுத்து சாப்பிடாது, அது கூட சேர்ந்து சின்ன சின்ன கல்லெல்லாம் போயிடும். இந்த கல் உள்ளே போச்சுன்னா தானியம் அதனுடைய உணவெல்லாம் போகிறதுக்கு இறப்பையில் தனியாக போகும், அது ஒரு குழாய் தனியாக போகும். இந்த கல்லெல்லாம் இருக்குல்ல, அது போய் இறப்பைக்குள்ளே போகாது, அதுக்கு ஒரு தனி பை இருக்கும். அதுக்கு வந்து என்ன சொல்லுவோம்னா கல்லறைன்னு பேர். கல் போய் அங்கே தங்கிக்கும், அது அங்கேயே தான் இருக்கும். அந்த கோழி சாகிற வரைக்கும் அங்கேயே தான் இருக்கும். அந்த கல் கரையாது, கரைஞ்சினா அது உள்ள கலந்து போயிடும். அதுக்கு பேர், ஏன்னா நான் பார்த்துருக்குறேன், அது கல்லறைன்னு தான் சொல்லுவோம். கோழியாக எடுத்து நான் பார்த்துருக்கேன். அது ஒரு சின்னதாக இவ்வளோ பெருசு ஒரு சின்ன இவ்வளோ குண்டு மாதிரி இருக்கும். அதை எடுத்து ஓப்பன் பண்ணால் ஃபுல்லாக கல் தான் இருக்கும். அதில் இந்த கோழியை வந்து அந்த வைரக்கல்லை முழுங்கிருச்சு, கொத்தி எடுத்து முழுங்கிருச்சு. அது எதுன்னு தெரியாது, உணவோடு சேர்ந்து போயிடுச்சு. இந்த கோழியை ஒருத்தன் வாங்கிட்டு போகிறான் சேவலில் அடிக்கிறதுக்காக. அடிக்கிற வாங்கிட்டு போனான்னா, இது கடைக்காரனாக இருந்தேன்னா வேறு, வீட்டில் கொண்டு வந்தால் அதை எடுத்து உடனே பிரித்து எடுப்பாங்க. இது நான் பார்த்துருக்குறேன். இப்போ எங்கள் அப்பா என்ன பண்ணால், எங்கள் வீட்டிலேயே கோழி வளர்ப்போம்.
கழுத்தை திருவி எடுத்துட்டு தோலை அதெல்லாம் உரிச்சு இந்த அதனுடைய கொங்கு இருக்குல்ல, அதை வந்து அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா தீயில வாட்டிடுவாங்க. இப்போ வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இப்போல்லாம் சுடுற தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அப்படியே வந்து உரிச்சா தோலோடு உரிஞ்சு வந்துடும். முதல்ல அதை அப்படியே சுடுவாங்க. சுட்டுட்டு தீயில சுட்டுட்டு கொங்கெல்லாம் படி பசுங்கி போயிடும். அதுக்கப்புறம் தோலை உரிச்சிட்டு அதை உடம்பெல்லாம் கட் பண்ணி உள்ளே எடுத்தால் அந்த கல்லறை இருக்கும். அதை தான் முதல்ல எடுப்பாங்க. அதை எடுத்து ஓப்பன் பண்ணால் திடீர்னு அவருக்கு வந்து அது கோழி வாங்கிட்டு வந்து ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா அது இந்த கல்லெல்லாம் சாதாரண மாதிரி இது மின்ற மாதிரி இருக்குது, அது என்னென்னு புரியலையே, சரி அதை வச்சுக்கோன்னு சொல்லி அதை வச்சுக்குவார். வீட்டில் கொஞ்சம் அழகாக இருக்கட்டும் அப்படின்னா ஏதோ ஒரு வச்சுக்கிறாரு. ரொம்ப நாள் கழித்து அவருக்கு யோசனை வருது, சரி கொண்டு போய் யார்கிட்டயா கேட்போம், என்னன்னு சொல்லி கேட்போம் அப்படின்னு போகிறாரு. அவர் கொஞ்சம் புத்திசாலியான ஆள். போயிட்டு ஒரு பெட்டி கடைக்காரன்ட்ட போய் கேட்பார், ஏப்பா இந்த என்னமோ இந்த கல் மின்னுதே, இதை வச்சு நீ ஏதாவது பொருள் கொடுப்பியான்னு கேட்குறாரு. இது ஒன்றுக்கு ஆகாதே, இது வெறும் கல், வெங்கச்சங்கல்னு கேள்விப்பட்டுக்கிறீங்களா? வெங்கச்சங்கல் வெங்கமேடு இருக்குல்ல, அங்கெல்லாம் போனீங்கன்னா கல், அந்த கல்லை உடச்சிங்கன்னா அப்படியே வைர மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து அதனால தான் அதை அதுக்கு பேரே அதுக்கு அது வெங்கச்சங்கல்னு பேர். வெண்மையாக இருக்கும். இது வெறும் வெங்கச்சங்கல் உடஞ்சதையா, அதுக்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க முடியாது. நீ எதாவது தேவை எதோ வந்து கேட்குறேன்னு சொன்னால் நான் ஏதோ ஒரு கால்படி கடலையாக பொரியா ஏதாவது போட்டு கொடுக்குறேன், இதெல்லாம் ஒன்றுக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி, அப்படியா சரி நான் வேண்டாம், நான் வீட்டுக்கு போகிறேன்னு போயிடுவான். அப்புறம் இல்லை அவன் என்ன சொல்லிடுவான், இதெல்லாம் எனக்கு ஆகாதையா, வேறு கடையில் போய் கேளு, அது பொருள் வாங்குறவங்கல்ல அவங்ககிட்ட கேளு, அவங்களுக்கு தான் தெரியும், அவன் காசு கொடுப்பான்றான். இவர் இன்னொரு கடையில் போய் கேட்பார். அவனுக்கு இது ஒரு ஏதோ ஒரு கல்லுன்னு தெரியும், விலை மதிப்பான கல்லுன்னு சொல்லிட்டு, எப்போ இந்த கல் இருக்குது, இதை வச்சு எனக்கு எதாவது கொடு, சாப்பாட்டுக்கு இல்லை, எனக்கு வசதி இல்லை சார், ஏதாவது பணம் கொடுன்னு கேட்பான். அவன் இதுக்கெல்லாம் என்னையா பணம் கொடுக்க முடியும், ஒன்றும் இல்லை, ஒரு 100 ரூபா கொடுக்குறேன் அப்படிம்பான். இவனுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. இவன் போகிறது 5 ரூபா 10 இருந்தால் போதும்னு போகிறான், 100 ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறான். ஏதோ இப்போ ஏதோ விஷயம் இருக்க மாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் 100 ரூபாய்க்கெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு திரும்பி வந்துடுவான். அப்புறம் இன்னொரு கடைக்கு போவான், இரும்பு கடைக்கு போவான். அவன் வந்து இதுக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதியா, நான் இரும்பு வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன், நீ வேறு கடைக்கு போய் பாருன்னா ஒரு நகை கடைக்கு போவான். நகை கடைக்கு போகிறவன், ஏப்பா இந்த கல் உனக்கு எப்படி கிடச்சிது, உனக்கு நீ எங்கே திருடிட்டு வந்தியா, நான் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன், நீ இதுக்கு வச்சு காசு கேட்டுக்கிட்டு இருக்கிற. இல்லை சாமி, நான் அப்படி திருடிட்டுலாம் வரல, நான் இந்த மாதிரி கோழி அறுத்து அதுக்குள்ளே இருந்துச்சு, எனக்கு இப்போ வசதி இல்லை, எனக்கு எதாவது காசு கொடுத்தா பரவாயில்ல அப்படின்னா.
அவன் என்ன பண்ணுவான், சரி நான் ஒரு 1000 ரூபா கொடுத்துட்றேன், யார்கிட்டையும் சொல்லிடாத நீ, இந்த கல் இருக்கிறத எனக்கு விற்றதை பற்றி யார்கிட்டையும் சொல்லிடக்கூடாது அப்படின்னு. 100 ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்டான், ஒருத்தன் ஒன்றுக்குமே ஆகாதுங்கிறான், என்ன 1000 ரூபாய்க்கு கேட்குறானே அப்படின்ட்டு யோசனை பண்ணிவிட்டு, இல்லையா அந்த கல் நான் 2000 ரூபா தான் கொடுப்பேன் அப்படின்னு வாங்கிட்டு வந்துடுவார். அப்புறம் இன்னொரு கடைக்கு போவார். போனோடனே இந்த கல் ரொம்ப அவனுக்கு ஆச்சரியமாக இருக்குது, எப்படி உனக்கு கிடச்சிது, என்ன விலை சொல்கிற அப்படிம்பா. நீங்களே விலை கேளுங்க அப்படிம்பா. அவன் விலை கேட்கும்போது 10,000 ரூபாய் கேட்பான். இவனுக்கு இன்னும் ஆச்சரியமாயிடும், ஓ இந்த கல்லுக்கு ரொம்ப விலை மதிப்பாட்டுருக்குது அப்படின்ட்டு. அப்புறம் தான் யார் எல்லாம் விசாரிச்சுட்டு போய் ஒரு வைர வியாபாரத்தை கேட்பான். இந்த கல் ரொம்ப அதிசயமான கல், எப்படி நீ கிடச்சதுன்னு சொல்லிட்டு அதை என்ன பண்ணுவான், 50,000 ரூபா கொடுத்து வாங்கிடுவான். அதாவது கல்லினுடைய மதிப்பு, ஒரு பொருளுடைய மதிப்பு எங்கே இருக்குதோ அங்கே இருந்தால் தான் அதுக்கு மதிப்பு. தாயம்மா சொன்னாங்கல்ல, குப்பை மேட்டில் கிடந்துச்சுன்னா ஒரு நல்ல புத்திசாலியான ஆள் போயிருந்தால் அந்த கல்லை புரிஞ்சு எடுத்துகிட்டு வந்திருப்பான். கோழிக்கு அந்த கல் தேவையில்லை, அந்த கோழி வந்து தெரியாமல் தான் உணவோடு சேர்த்து முழுங்கிடுது. அந்த ஆட்டுக்கு அந்த கல் தேவையில்லை, மாட்டுக்கு தேவையில்லை, எதுக்குமே தேவையில்லை. அதுக்கு வேணும் உணவு தான். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் உணவு இல்லாமல் வேறு நிறைய தேவைகள் இருக்கும், அவன் புரிஞ்சிருப்பாங்க, அவன் தான் கல் வாங்குவானுங்க. அதனால் எந்த பொருளாக இருந்தாலும் அது யார்கிட்ட இருக்கோ அதுதான் மதிப்பு. அதுக்கு உங்கள் காதில் வந்து கடுக்கன் போட்டு அனுப்புகிறாங்கல்ல, காதில் என்ன போடுறாங்க, ஸ்டட்டு போடுறாங்கல்ல, அது தங்கமாக பித்தளையான்னு அவங்களுக்கு தெரியுமா? தெரியாது. அது மாதிரி உனக்கு தங்கம்னாலும் தெரியாது, பித்தளை. அது மாதிரி தான் அந்த பொருளை பற்றி என்ன பொருளுடைய முக்கியத்துவமோ அதோட அருமை தெரிஞ்சவங்க தான் அதை பயன்படுத்துவாங்க. மற்றவங்களுக்கு அதனுடைய மதிப்பு தெரியாது. இதுதான் தாயம்மா சொன்னது கதையும். அந்த கல்லுக்கு வந்து அந்த கல்லுக்கு உரியவனுக்கு ஒரு வய வியாபாரத்துக்கு போகும்போது 50,000 கொடுக்குறான். வெத்தலை பாக்கு கூட கொடுக்காத ஒரு பெட்டி கடைக்காரன் இருக்கான், அதுக்கெல்லாம் இந்த கல்லுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு. அது மாதிரி எந்த பொருளாக இருந்தாலும் எங்கே இருக்குதோ அது யார்கிட்ட இருக்கணுமோ அவங்ககிட்ட இருந்தால் தான் அதுக்குள்ள மதிப்பு இருக்கும். ஒரு கண்ணதாசன் பாட்டு பாடியிருப்பார்ல, மாணவர் தான் தெரியும் இருக்கும்.
இருக்கும் இடத்தில் பரமசிவன் கழுத்தில்.
ஆமாம், அது பாடிடுங்க, நல்லா இருக்கும் பாட்டு, நல்லா இருக்கும், இது பொருத்தமாக இருக்கும்.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே, கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
என்னென்னு புரிஞ்சுதா உங்களுக்கு? இந்த பாட்டு புரிஞ்சுதா? குழந்தைங்களுக்கு புரிஞ்சிருக்காது, பெரியவங்களுக்கு புரிஞ்சிருக்குமா? புரிஞ்சிருக்குமா? ஆனால் குழந்தைங்களுக்கு புரிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். ஆனால் எது எங்கே இருந்தால் அதுக்கு தான் அங்கே மதிப்பு.
வேறு யாராவது குழந்தைங்க கதை சொல்கிறீங்களா?